ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து நான் ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா பார்த்தீங்கன்னா, நம்ம கேஸ் அடுப்பில் வந்து பால் அல்லது சாதம் வைக்கும் போது வந்து வழிஞ்சு கீழே ஊற்றிரும் சில நேரம் பார்த்தீங்கன்னா. இதுக்கு வந்து என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து நம்ம யூஸ் பண்ணாத ஒரு பழைய பிளேட்லாம் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்புக்கு கீழே வந்து நம்ம வச்சிட்டோம்னா இது மாதிரி வச்சுருங்க. ஏதாவது பால் அல்லது சாதம் ஏதாவது வழிஞ்சு ஊற்றுனா கூட இதில் வந்து கரெக்டாக அந்த பிளேட்டில் ஊற்றிரும். நம்ம வந்து அதை வந்து கழுவிட்டு வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கேஸ் அடுப்பு வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த டீப் இருக்கும்ல, நம்ம அடுப்புக்கும் இந்த டீப்புக்கும் கரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. கேஸ் அடுப்பில் வந்து இந்த டீப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து மணி பிளான்ட்டு சூப்பராக வளர்ந்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஸ்னேக் பிளான்ட்டும் சூப்பராக வளர்ந்துட்டு வராங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம கிச்சனில் அன்றாடம் யூஸ் பண்ணுற மிக்சியில் நம்ம டீப்பு போட்டு நம்ம மூடியில் இருக்கோம். அந்த டீப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன், அந்த ஹோல் மாதிரி இருக்கும். அதில் வந்து நிறையா அழுக்கு இருக்கும். அதை வந்து சரியாக சில பேர் கழுவாமல் அவசரத்தில் அப்படியே கழுவி வச்சுருவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல் தேய்க்கிற ப்ரெஷ் ஒன்று புதுசாக வாங்கிக்கோங்க. அதில் வந்து சோப்பு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். நல்லா அந்த ஹோலில் இருக்க அழுக்கெல்லாம் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். சூப்பராக நம்ம புதுசாக வாங்கின மாதிரி டீப்பு வந்து எப்போவுமே நம்மளுக்கு பளிச்சுன்னு இருக்கும். ரொம்ப அழுக்காக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சோடா மாவு கொஞ்சம் தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா அது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு சோப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி டீப்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது கிச்சன் டிப்ஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இது நல்லா சுத்தமாக சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.